வணக்கம் அன்பு உள்ளங்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நல்லா இருக்க வேணும். பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு எங்களோட கடையில் வந்து ஒரு ஃப்ரீக்கோ ஒன்று பழுதாக போயிடுது. அப்போ ஃப்ரீக்கோ ஒன்று வேணும்னு யோசிச்சுட்டு இருக்கான். பார்த்தோன்னா வந்து டிக்டாக்கில் வந்து ஜி பூம்பா இந்த டிக்டாக்கில் வந்து ஃப்ரீக்கோக்களை பற்றி போட்டிருந்தா போல் அதை பார்த்துட்டு தான் நான் வந்து இங்கே வந்து இவைகிட்ட தான் ஃப்ரீக்கோ வேண்ட வந்தேன். இவைகிட்ட வந்து ஃப்ரீக்கோ வேண்ட வந்தெடுத்த உண்மையிலேயே வந்து டிக்டாக்கில் போட்ட மாதிரி நல்ல மலிவு விலையில் நல்ல குறைச்சி தான் வந்து ஃப்ரீக்கோ அந்த வந்து பார்த்தீங்கன்னா கத்போத்தில் வந்து 4 கதவுல வந்து 2 ஃப்ரீக்கோ வந்து இன்றைக்கு வந்து நான் வேண்டியிருக்கேன். அதான் இது உங்களுக்கு உதவும்னு சொல்லி போட்டு இதை பற்றி சொல்லட்டுமென்னு சொல்லி அவர்கிட்ட கேட்டான். இப்போ அவர் சொல்கிறேன்னு இருக்கார். அவர் வந்து சொல்லுவார், நீங்கள் கேளுங்கோ, நான் அவர் சொல்லி முடிய நான் வந்து தமிழில் சொல்கிறேன், எங்கே என்னன்னு சொல்லி விவரங்கள் எல்லாம் அவர் சொல்லி முடிய நான் தமிழில் சொல்கிறேன்.
Bonjour à tous, donc nous sommes la société C Matériel CHR qui se trouve à Pantin. Nous sommes à 5 minutes de périphérique, exactement à la sortie Porte de la Villette. Nous avons un showroom de plus de 200 mètres carrés. On propose tout ce qui est matériel professionnel, comme vous voyez, des frigos pour alimentation générale, pareil, du matériel pour boucherie. On propose également du matériel de restauration, tout type de matériel de restauration, que ce soit pour bar, pour snack, pizzeria et tout le reste. Donc vous êtes les bienvenus à tout moment, on est là pour vous accueillir. Merci.
இந்த பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் அவர் என்னென்னு சொல்லி உங்களுக்கு சொன்னவர் எங்கே என்னன்னு சொல்லி. இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் இது வந்து எல்லாம் சூப்பர் மார்க்கெட்டுக்கு வைக்கக்கூடிய மாதிரியான ஃப்ரீக்கோக்கள் இருக்குது. அதே போல் வந்து இதே போல் வந்து இது வந்து பாசிட்டிவ் வந்து நெகட்டிவ்லேயும் வந்து கான்சுலேட்டரும் வந்து இருக்குது. வேட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து ரெஸ்டாரண்ட்டுகளுக்கு தேவையான வித்ரினிகள் எல்லாம் இருக்குது.
La vaisselle,
லவேசல், இது வந்து பாருக்குரிய லவேசல்,
machine à glaçons,
machine கிளாஸும்
pareil, machine à glaçons et tout ça.
பாருங்க, எல்லாம் எல்லா சைஸ்கள்லையும் சின்ன சின்ன சைஸ்களில் எல்லாமே இருக்குது, நல்லா இருக்குது. நீங்கள் உங்களுக்கு வேணுமென்று சொல்லி சொன்னால் உடனேயே வந்து தொடர்பு கொண்டுட்டு நேரடியாக வந்து இங்கே வந்து நீங்கள் கேட்கலாம். நீங்கள் வந்து சொல்லக்கல இப்போ எங்களை டிக்டாக்கில் பார்த்துட்டு வந்தனாங்களேன்னு சொல்லி வந்து சொன்னீங்கன்னு சொல்லி சொன்னால் நல்ல ஒரு கழிவு விலை தருவேன்னு சொல்லி சொல்லியிருக்கணும். அதே மாதிரி இப்போ எனக்கும் வந்து காய்ச்சி போட்டு நல்ல ஒரு கழிவு விலையில தான் வந்து போட்டு தந்தவன். இந்த பாருங்கோ எல்லாமே இருக்குது.
Comme ça. Attends, on est en train de tourner, on est en train de tourner.
இந்த அடுப்புகளில் இருந்து சின்ன சின்ன வித்ரீனில் இருந்து இந்த ஃபூ யாராவது வந்து ஒரு கெபாப் கடை வைக்கணும்னு விரும்பினீங்கன்னு சொன்னால் ஏற்கனவே நீங்கள் இந்த வீடியோக்கள் பார்த்துருப்பீங்க. இங்கே வந்து கெபாப் கடை வைக்கிறதுக்கு கெபாப்புக்கு ஒரு பெரிய பிரச்சனை இல்லை. கெபாப் ரெஸ்டாரண்ட் செய்கிறேன்னு எல்லாருமே செய்யலாம்னு சொல்லி ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தேன். அதே மாதிரி இந்த நீங்கள் வேண்டி செய்கிறேன்னு சொன்னால் இந்த கெபாப் ப்ரோஸ்ட் சுற்றுறதுக்கான கிரில் இருக்குது, நீங்கள் வாங்கி கொள்ளலாம். இங்கே வந்து நீங்கள் ரெஸ்டாரண்ட் ஒன்று திறக்க போகிறீங்கன்னு சொன்னால் ரெஸ்டாரண்ட் ஒன்று எடுத்துகிட்டு லோக்கல் ஒன்று எடுத்துகிட்டு நேரடியாக இங்கே வந்தீங்கன்னு சொன்னால் முழு மெட்டீரியலும் வந்து இங்கே வந்து வாங்கக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த பாருங்க, அவங்கள ஃப்ரீ தோசில் இருந்து முழு matériel. Vous avez toutes les matériels.
C'est ça.
Voilà. Ben, c'est ça que j'expliquais.
Très bien. C'est très bien.
எல்லாமே இங்கேயே நீங்கள் வந்து வாங்கி கொள்ளலாம். ஓ பாருங்க, இந்த நீங்கள் வந்து இந்த தேக்கு வந்து இது வந்து வாங்கி போட்டிங்கன்னா கடையில் நல்லா போடும். மெஷின் நீட்டே வந்து பள்ளிக்கூட பிள்ளைகள் சின்ன பிள்ளைகள் எல்லாம் வந்து இருந்துச்சுன்னா இதில் விரும்பி வேணுங்கள். இப்போ நார்மலாக வந்து பிள்ளைகள் வந்து போகிற இடம்னு சொல்லிச்சுன்னா நீங்கள் இதில் வண்டி போட்டால் உங்களுக்கு நல்லா வியாபாரம் கொஞ்சம் கூட நடக்கும். அதோட எல்லா வந்து மெட்டீரியலும் நீங்கள் வந்து இங்கே வாங்கலாம். நீங்கள் வந்து இங்கே வந்து வாங்குறேன்னு சொல்லிச்சுன்னா ஒரு இதுவும் இல்லை. வந்தீங்கன்னு சொன்னால் அவ சொல்கிற மாதிரி இல்லை, செயல்லையும் அப்படியே செய்து காட்டினோம். நாம் வந்து உண்மையிலேயே வந்து டிக்டாக்கை பார்த்துட்டு தான் இங்கே வந்து வேண்டுறதுக்குன்னு சொல்லி வந்தேன்னா டிக்டாக்கில் வந்து சொல்லியிருந்தால் வந்து வந்தால் வந்து த்ரூவாஃபா இல்லை கத்வா வந்து வாங்கலாம், உங்களோட பிலோனை கொண்டு வந்தீங்கன்னு சொன்னால் பார்த்துட்டு அவ அக்செப்ட் பண்ணிடணும்னு சொல்லி. இப்போ நான் சொல்லணும்னு சொன்னால் நான் பிலோனை கொன்றையில் என் சொசைட்டி பேரை கேட்டுட்டு அடித்து பார்த்துட்டு அவர் பிலோனை பற்றி ஒன்றுமே கேட்கல. உடனே வந்து ஓகே நான் காட்டினேன், இப்போ இந்த வித்ரின் வந்து பழுதாக போயிட்டு அதெல்லாம் உங்கள்கிட்ட வந்து எடுத்து மாற்றுறதுக்காண்டி வந்தேன்னு சொன்னேன். உடனே வந்து ஓகே பண்ணி த்ரூ ஆஃபாக வந்து பே பண்ணுறதுக்கு ஓகே பண்ண. நான் இல்லை எனக்கு ஒன்று இல்லை, எனக்கு 2 வித்ரின் வேணும், கத் போஸ்டில் வந்து 2 வித்ரின் வேணுன்ற போகிறேன், எனக்கு கத்வா தாங்கன்னு சொல்லி கேட்டோன்னே அதை ஓகேன்னு சொல்லிட்டு கத்வா பே பண்ணுறதுக்கு ஓகேன்னு வைக்கிறோம். அதே போல் உங்களுக்கும் வந்து நீங்கள் வந்து காய்ச்சிங்கன்னு சொன்னால் இங்கே காய்ச்சி செய்யக்கூடிய மாதிரி நல்ல வசதி எல்லாம் இருக்குது. இப்போ நான் அடைஞ்ச பயனை நீங்களும் அடையட்டும் தான் உடனே வந்து காய்ச்சி போட்டு அவைகள்கிட்ட வந்து சொல்லி போட்டு வீடியோ எடுத்து போட்டு விட்றேன். பாருங்கோ, உங்களுக்கு தேவைண்டா வந்து நீங்களும் வாங்கிக் கொள்ளுங்க. இந்த இதுலேயே வந்து நம்பர் அட்ரஸ் எல்லாம் இருக்குது, ஃபோன் பண்ணிவிட்டு வந்து வாங்கலாம். இல்லைன்னு சொன்னால் நீங்கள் நேர்லேயே வந்தால் கூட வந்தேன். நாங்கள் இப்போ பரிசுக்கு வந்த நாங்கள் வந்த இடத்த அப்படியே இதையும் பார்த்துட்டு போகணுன்ட்டு வந்தேன். நான் ஃபோன் கூட பண்ணல, வந்துட்டு நேரையே வந்து காய்ச்சோன்னே அவை ஓகேன்னு சொல்லி போட்டு எல்லாமே செய்யணும். அதே போல் நீங்களும் வந்து இந்த பயனடைஞ்சு கொள்ளுங்கோ. உங்களுக்கு இது தேவையில்லைன்றா கூட மற்றவர் தேவைப்படுறார்கள் இதுகளை பார்த்து பயனடையட்டுக்கும். ஏனென்று சொன்னால் டிக்டாக் யூடியூப் பண்ணுற வந்து இப்போ நிறைய விஷயங்கள் வந்து நல்ல உதவியாக இருக்குது நிறைய பேருக்கு. இதை வந்து பகிர்ந்து விட்டு எங்களுக்கும் உதவியாக இருக்கும், இதை பார்க்குற வரைக்கும் நல்ல உதவியாக இருக்கும். இதை பகிர்ந்து விடுங்கோ, மற்றவர்கள் பார்த்து பயனடையட்டுக்கும். இன்னொரு காணொலியில் சந்திப்போம். இதுபோல் நிறைய விஷயங்களோட இன்னொரு காணொலிகளில் சந்திப்போம். அது வரைக்கும் உங்களிடம் வந்து விடைபெறுகிறது உங்கள் லிங்கம்.